அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா, மின் வாரியத்தில் புதியதாக ஆள் எடுக்க போகிறாங்க. அதாவது மின் வாரியத்தில் டிப்ளமோ முடித்த சுமார் ஐநூறு பேருக்கு அப்ரண்டிஸாக பணி நியமனம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின் வாரியத்தில் டிப்ளமோ முடித்த சுமார் ஐநூறு பேர் அப்ரண்டிஸாக நியமனம் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதாவது மாதம் எட்டாயிரம் ஊக்கத்தொகையில். அதை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். தமிழ்நாடு மின் வாரியத்தில் டிப்ளமோ முடித்த பட்டாய பொறியாளர்கள் சுமார் ஐநூறு பேருக்கு எட்டாயிரம் மாத ஊக்க ஊதியத்தில் அப்ரண்டிஸ்களாக பணி நியமனம் செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு மின் வாரியத்தில் சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு நிதியாண்டில் மின் வாரியத்தின் சேவையை விரைவுபடுத்தும் வகையில் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கம்ப்யூட்டர், மெக்கானிக் மற்றும் சிவில் டிப்ளமோ முடித்த இன்ஜினியரிங் தொழிற்பழகுனர் எனப்படும் அப்ரண்டிஸ்களாக பணி நியமனம் செய்ய உள்ளன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுமார் எட்டாயிரம் ஊக்க ஊதியமாக இவர்களுக்கு வழங்கப்படும் என்று ஒரு அரசாணை வெளியாகியுள்ளது. இவ்வாறு நியமிக்கப்படும் ஐநூறு டிப்ளமோ பட்டாய பொறியாளர்களில் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் முடித்தவர்கள் முந்நூற்றி தொண்ணூத்தைந்து பேரும், எலக்ட்ரானிக் அண்ட் கம்ப்யூட்டர் கேஷன் இன்ஜினியரிங் முடித்தவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் என சுமார் ஐநூறு பேர் பணி நியமனம் செய்ய உள்ளன. அதுக்கு தகுதியானவர்கள் வந்து அந்தந்த மேற்பார்வை பொறியாளர்களுக்கு ஒரு வழிகாட்டல் வரும். அப்போது அவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். மின் வாரியத்தில் தேர்வு செய்யப்படும் அப்ரண்டிஸ்கள் அவர்கள் பெற்ற மதிப்பெண் மற்றும் ரேங்க் அடிப்படையிலேயே பணி நியமனம் செய்யப்படுவார்கள். ஐநூறு பேர் தேர்வு செய்யப்படும் நிலையில் அவர்களுக்கு மதிப்பெண் மற்றும் ரேங்க் அடிப்படையில் தான் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்று மின் வாரியம் அறிவித்துள்ளது. இந்த நியமனம் அரசு கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட்ட வழிகாட்டுதல் படி மின் வாரியம் பின்பற்ற வேண்டும் எனவும், இவ்வாறு நியமிக்கப்படும் அப்ரண்டிஸ்களுக்கான ஊக்க ஊதியம் வழங்குவதற்கான மொத்த நிதி சுமார் நாலு கோடியே எண்பது லட்சத்து உடனடியாக தமிழக அரசு மின் வாரியத்திற்கு வழங்க உள்ளது. இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.